Welcome to Varahi Illam vlogger. நம்ம இன்னைக்கு சித்ரா பௌர்ணமியில் நடந்த சத்யநாராயணர் பூஜையை வராகி இல்லத்தில் எப்படி நடந்துச்சுன்னு பார்க்க போகிறீங்க. வராகி இல்லத்தில் மிகவும் எளிமையாக நடந்துச்சு சத்யநாராயணர் பூஜை. அவருக்கு எப்பயும் போல் ஒரு மாலையும் கொஞ்சம் அலங்காரத்துக்கு பயன்படுத்த துணி பூக்களும் சூட்டி அவருக்கு மேலே ஒரு உயிரோட்டம் உள்ள சாமந்தி, நீல சாமந்தி வச்சு விளக்கேற்றி, விநாயகருக்கும் ஒரு சாமந்தி பூ, லக்ஷ்மி தேவதைக்கும் ஒரு சாமந்தி பூ வச்சு இரண்டு பக்கமும் குத்து விளக்கு ஏற்றி, கீழேயும் அஞ்சு முகம் அஞ்சு முகம் குத்து விளக்கு ஏற்றி நைவேத்தியமாக சத்யநாராயணருக்கு விருப்பமான கோதுமை பிரசாதம் தான் செஞ்சு வச்சோம். கோதுமையில் நாட்டு சக்கரை கொஞ்சம் போட்டு, ஏலக்காய் கொஞ்சம் போட்டு, நெய் ஊற்றி வறுத்து அந்த கோதுமையை வந்து சத்யநாராயணருக்கு ரொம்ப பிரியமான பிரசாதம். அது நீங்கள் நல்லா வறுத்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அது செம்ம ருசியாக இருக்கும். அதில் கட்டாயம் துளசி வச்சுருங்க. சத்யநாராயணருக்கு வைக்கிற நைவேத்தியத்தில் துளசி வச்சுருங்க. அப்புறம் இங்கே ஆகார் ஆகார்னு சொல்கிற வந்து இங்கே உள்ள ஒரு இனிப்பு பலகாரம் வந்து வச்சுருக்கு சத்யநாராயணருக்கு. நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வச்சுக்கலாம். அஞ்சு நைவேத்தியம் வச்சு செய்யணும்னு இது. ஆனால் நம்மகிட்ட வந்து அன்றைக்கி செய்ய முடிஞ்சது ரெண்டு நைவேத்தியம் தான். அந்த ரெண்டு வைத்தியத்தை நைவேத்தியத்தை வச்சு நான் பூஜை பண்ணிக்கிட்டேன் சத்யநாராயணருக்கு. அஞ்சு பக்கம் ரெண்டு பக்கமும் ஒத்த ஒத்த ஏக தீபம் குத்து விளக்கம் ஏற்றப்பட்டது. கீழே ரெண்டு அஞ்சு முக விளக்குகள் ஏற்றப்பட்டது. ஒரு ஆத்ம ஜோதி மாதிரி ஒரு தீபம் ஏற்றப்பட்டது. அப்புறம் சத்யநாராயணருக்கு மலர்களால் அர்ச்சனை நூற்றி எட்டு போற்றி படித்து, அதுக்கப்புறம் சத்யநாராயண விரத கதைகளை படித்து, இந்த பூக்களால் தான் சத்யநாராயணருக்கு உதிரி மலர்களால் அர்ச்சனை நூற்றி எட்டு நடந்துச்சு. அதுக்கு முன்னாடி கணபதிக்கு அர்ச்சனை பண்ணிட்டேன். அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு மகாலட்சுமி தாயாருக்கும் ஓம் மகாலட்சுமி ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரசோதயான்னு சொல்லி அவங்களுக்கும் தீபம் போட்டு வச்சு தீபமாக மலர்களை சாத்திக்கிட்டேன். நல்லபடியாக மலர்களை சாத்திக்கிட்டு அவருக்கு அர்ச்சனைக்காக ரெடி பண்ணிட்டு பாருங்கள். அவர் அர்ச்சனைன்னொன்னே அவருக்கு வந்து மனம் மகிழ்ந்திருக்கு போல், மணி சத்தம்லாம் கேட்குது. நல்லபடியாக அவருக்கு புஷ்பத்தெல்லாம் சாத்தி பூஜை பண்ணிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு சத்யநாராயண விரத கதைகளையும் கேட்டுட்டு மங்கள ஆரத்தி காட்டிக்கிட்டோம். சத்யநாராயண விரத கதை தேசமங்கர் அம்மா நல்லா சிறப்பாக சொல்லியிருப்பாங்க. நீங்களும் அந்த ஆரத்தி எடுத்துக்கோங்க. இப்படி தான் சத்யநாராயணர் பூஜை வந்து மிக எளிமையாக வராகி இல்லத்தில் நடந்துச்சு. இது வரைக்கும் பார்த்தவங்களுக்கு நன்றி. அந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.